Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கிறது பாடி சரவணா தான். இப்போ நம்ம வெளி இதை தான் பார்த்துட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். கிட்டத்தட்ட 9 மாடி வந்து இங்கே கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே இருக்குது இதில். நகையிலேருந்து பாத்திரங்கள் வரைக்கும், துணியிலேருந்து எல்லா செக்ஷனும் இது உள்ளார இருக்குது. என்டர் ஆகிறப்ப நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜுவல்லரி ஷாப்பு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில். இப்போ பார்த்தீங்கன்னா அது தெரியும். இது வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். ஏற்கனவே நான் வந்து இதை பற்றின வீடியோ நான் போட்டிருக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நாம் வந்து 5th ஃப்ளோருக்கு போயிருக்கிறோம். இதில் பாருங்கள், நிறைய பிளாஸ்டிக் பொருள்லாம் நிறையா வச்சுருக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப சீப்பாகவும் இருக்குது இங்கே. அது இல்லாமல் ஸ்டவ்வு, கேஸ் ஸ்டவ்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். வெரைட்டி கேஸ் ஸ்டவ்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லா கம்பெனிஸும் இருக்குது இங்கே கேஸ் ஸ்டவ்வு. அதே மாதிரியே தோசைக்கல், நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நாம் வாங்கிக்கலாம் இங்கே. ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு தேவைன்னா, அதாவது ஒரு கல்யாணமோ இல்லை கிரகப்பிரவேசமோ எதுவாக இருந்தாலும் நாம் வந்து ஸ்டவ்வுலேருந்து மற்ற எல்லா பொருட்களுமே இங்கே நாம் வாங்கிக்கலாம். ஸ்டவ்வெல்லாம் பாருங்கள், எவ்வளோ வெரைட்டியாக எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. அதே மாதிரி குக்கர்லாம் கூட இருக்குது. எல்லாமே இருக்குது. எதுவுமே நம்ம இல்லைங்கிறதுக்கே இல்லை. இது உள்ளார நம்ம நுழைஞ்சிட்டோம்னா நம்ம வந்து எல்லா பொருளும் வாங்கிட்டு வெளியில் வந்துடலாம். காசு மட்டும் இருந்தால் போதும், எந்த பொருள் வேணாலும் நம்ம வாங்கிட்டு வரலாம். அந்த அளவுக்கு எல்லாமே ஒரு சின்ன இதுலேருந்து பெரிய பொருள் வரைக்கும் இங்கே வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சில்வர்லாம், சில்வரு, பிளாஸ்டிக்ஸு அந்த செக்ஷன் தான் பார்த்துட்ருக்குறோம். நாங்கள் கிஃப்ட்டு வாங்கிறதுக்காக வந்தோம். இது சில்வர் செக்ஷனு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து சில்வரும் இருக்குது, அலுமினியமும் நிறையா வச்சுருக்குறாங்க. வெரைட்டியானதெல்லாம் இருக்குது. நம்ம குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை இருக்கிற வரைக்கும் நாம் இங்கே வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சம்படம் தான். சம்படம் நிறையா வச்சுருக்காங்க. சின்ன சம்படத்துலேருந்து பெரிய சம்படம் வரைக்கும் வச்சுருக்குறாங்க. வெறும் சில்வர் தான். அது சில்வர் பாருங்கள், எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்குறாங்க. கரெக்டான விலை தான் போட்டிருக்குறாங்க. ரொம்ப அதிகமான விலையெல்லாம் போடலை. சின்ன சின்ன குடம், அதே மாதிரி கிளாஸஸ்ஸு, டம்ளர்ஸ் எல்லாம் வந்து நம்ம காஃபி குடிக்கிற டம்ளர்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் எது வாங்குறதுனே தெரியல எங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. ஃபில்டர் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது இதில். ரொம்ப அழகாக இருக்குது இந்த சரவணா வந்து. நான் வந்து இப்போ வந்தால் ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறேன் இந்த சரவணாக்கு. அதே மாதிரியே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வாட்டர் கேன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, வெரைட்டி இதாக இருக்குது. நல்லா வெயிட், நாம் எது எடுக்கிறதுனே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரியே ஜக்கு பாருங்கள், நம்ம தண்ணி வைக்கிற ஜக்கு, அந்த காலத்தில் கூச்சாம்பாங்க, அது வந்துலாம் கூட நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரியே இங்கே பாருங்கள், வாட்டர் பாட்டிலில் டெம்பரேச்சரும் காமிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.